வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புது பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமா உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஆணை பெண் ஏமாற்றுவதற்கு, பெண்ணை ஆண் ஏமாற்றுவதற்கு இந்த உலகத்தில் ஏகப்பட்ட வழிமுறை. ஆனால் செக்ஸை வந்து அடிப்படையாக வைத்து எப்படியெல்லாம் தனக்குத்தானே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கின்ற போது அதுலேயே பல விதம் இருக்கு. காதல் கொண்டு ஏமாற்றுவது, ஏன் கல்யாணம் செய்து கூட பல பெண்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பல ஆண்களும் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா லிவிங்டுகெதர் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையின் அடிப்படையில் எப்படியெல்லாம் ஆணை பெண்ணை ஏமாற்றுவது, பெண்ணை ஆண் ஏமாற்றுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து உலகத்துல மிக தரிகட்டத்தனமாக போய்விட்டது என்பதை பார்க்கின்ற போது உண்மையில் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல் தான். அதன் அடிப்படையில ஒரு கேவலமான ஒரு சம்பவம், ஒரு பரிதாபத்துக்குரிய ஆணை ஒரு கில்லாடித்தனமாக ஒரு பெண், அதுவும் பாஜக நிர்வாகி, பொதுச் செயலாளர், புதுச்சேரி வில்லியனூரை சேர்ந்த ஹேமா மாலினி, பாஜகவை சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி, அவங்க பொதுச் செயலாளர் எந்த அளவுக்கு ஏமாற்றி இருக்கின்றார் அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது ரொம்ப மனசு சுக்குநூறாக உடைந்து போய் விடுமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஏற்படும். அவருடைய பையன் விக்னேஸ்வரன் அப்படிங்கிறவர் வந்து அவரு பாஜகவில் இளைஞரணி மாவட்ட செயலாளர் இருக்கிறார் புதுச்சேரி அளவுக்கு. அதாவது அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து இறந்து விட்டாரா, மற்றபடி வந்து ஓடி போய் விட்டாரா, அந்த ஹேமமாலினி பாஜக பொதுச் செயலாளர் புதுச்சேரி வில்லியனூர் அப்படிங்கிறது தெரியல. அந்த அம்மா வந்து இரண்டாவது திருமணத்திற்காக வந்து ஒரு இந்த டைவர்சி திருமண மேட்ரிமேனி அப்படின்னு இல்லையா, அதுல வந்து இணையதளத்துல வந்து ஒரு அப்ளிகேஷன் பண்றாங்க. இதை வந்து நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவர் பார்க்கிறார். அவருக்கு 57. அவரு வந்து தன்னுடைய மனைவி பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறார். பார்த்த உடனே ரெண்டு மேட்ச் ஆகுது. உடனே வந்து போன் அடிச்சு பேசுறாங்க. ஒரு 10 நாள் 15 நாள் பேசிட்டு இருக்க சமயத்துல மற்றபடி அவருக்கு பிடிச்சி போயிடுது. உடனே வந்து ஈரோடுக்கு வந்து குடிபெயர்ந்து வான்னு சொல்லி போட்டு இவரு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 6 மாசம் வந்து லிவிங்டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஈரோட்டில் ஹேமமாலினி நானும் ஞானசேகரம் லிவிங்டுகெதர் வாழ்க்கை பிடிச்சிருச்சு அப்படின்னா என்னங்கிறத பார்த்து உடனே உடனே முடிவு செஞ்சு உடனே கல்யாணத்தை பண்ண. இதுல வந்து தடை போட்டது ஹேமமாலினி தான். ஞானசேகரன் சொல்லியிருக்கிறார், இல்லம்மா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஹேமமாலினி சொல்லியிருக்கேன், இல்லைங்க ஒன்று நம்ம சம்பாரிச்சுக்குவோம், அப்படின்னு சொல்லி அந்த லேடி என்ன பண்ணிருக்காங்க, தள்ளிக்கிட்டே கல்யாணத்தை தள்ளிக்கிட்டே போயிருக்காங்க. அதே நேரத்தில் அந்த லேடிக்கு வந்து 2 பையன்கள், விக்ரம், விக்னேஸ்வரன் அப்படி 2 பசங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும். சம்மந்தப்பட்டு தான் பண்றாங்க. ஏன்னா ப்ரொஃபைல போட்டுப்பாங்க இல்லையா. ஞானசேகரன் பார்த்துட்டாரு, பரவாயில்ல இந்த அம்மா மட்டும் தனியா இருக்கிறாங்க, நம்ம வந்து திருமணம் செய்து வாழ்ந்துக்கலாம் சொல்லி போட்டு நாமக்கல்ல இருந்து என்ன பண்ணவர், அங்க போய் எல்லாத்தையும் பேசி ஈரோட்டில் வந்து தனி கொடுத்தனை வச்சு 2 பேரும் ஜாலியா இருந்திருக்கிறாங்க. 6 மாசம் வந்து லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க. உடனே அவர் கல்யாணம் பண்ணியிருக்கணும். அவர் செய்த மிகப்பெரிய ஒரு தப்பு. அதை வந்து ஹேமா மாலினி வந்து பயன்படுத்தி கொண்டார்கள் என்பது அதை வழக்கமாக வைத்திருந்தார்கள் என்பது பின்னாலதான் தெரியும். உடனே பார்த்திருக்கிறாரு, ஜாலியா இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் திடீர்னு ஒரு நாள் வந்து புதுக்கோட்டையில வந்து எங்க தாய் வழி மாமன் ஒருத்தர் இருக்கிறாரு, பிரேம்குமார் அப்படிங்கிறவரு. ஒரு வீடு கட்டக்கூடிய சமயத்துல எனக்கு ஒரு சில பொறுப்புகள், 15 லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டுறதுக்கு கூட பொறுப்பு கொடுத்துருக்காரு. அதனால வந்து நம்ம அங்க மாறிடுவோம், ஈரோட்டை விட்டு அங்க மாறிட்டு நம்ம அதுக்கு பின்னாடி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னா அதையும் ஒரு ஞானசேகரன் நம்புறாரு. நம்பித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது இல்லையா, வருங்கால மனைவி இல்லையா, நம்பித்தான் ஆகணும். பின்னால தானே அந்த பின்னணி என்னங்கிறது தெரியும். உடனே நம்பின உடனே உடனே புதுச்சேரி பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஏரியாவுக்கு வந்து இவங்க மாறுறாங்க. நரிமேடு அப்படிங்கிற சமத்துவபுரத்துக்கு வந்து 2 பேர் வந்து குடிபெயர்றாங்க. எங்கிருந்து? ஈரோட்ல இருந்து மாறிடுறாங்க. மாறக்கூடிய சமயத்துல அங்கேயே கொஞ்சம் ஜாலியா இருக்கக்கூடிய சமயத்துல இதன் அடிப்படையில வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து 2 பசங்களுக்கு தெரியும். விக்ரமன் வந்து என்ன பண்றாரு, கூட இருந்த மாதிரி இருந்தவர் வந்து பின்னால வந்து அவரை பிரிச்சு போயிடுறாரு. உடனே என்ன பண்ணிடுறாரு, மூத்த மகன் விக்னேஸ்வரர் வந்து சில உண்மையா சொல்லிடுறாரு. ஏன்னா அந்த ஞானசேகரனை வந்து தன் அம்மா வந்து இந்த அளவுக்கு படாத பாடு பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஊன்றி கவனிச்சிருப்பாரு போல இருக்கு. கூட வாழல, தனி குடித்தனமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. கூட வாழ்ந்த விக்ரமன் வந்து தன் அம்மாவுடைய செயல் பிடிக்கலன்னு சொல்லிட்டு பிரிச்சு போயிடுறாரு. விக்னேஸ்வரன் வந்து போன் அடிச்சு சொல்லிடுறாரு எல்லா வழக்கத்தையும் ஞானசேகரன், இந்த மாதிரி எங்க அம்மா வந்து ரொம்ப மோசமான லேடிங்க, நீங்க பார்த்து நடந்துங்க, தனிப்பட்ட முறையில் நீங்க பிரிஞ்சு போயிருங்க, அந்த அம்மா வந்து மிகப்பெரிய ஃபோர்ஜரியான லேடி அப்படின்னு சொல்லி விக்னேஸ்வரன் வந்து ஒரு உண்மையை சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இவருக்கு வந்து ரொம்ப சந்தேகம் ஏற்பட்டது. என்னடா அது இந்த மாதிரி சொல்லிட்டாரு, பையனை வந்து அம்மாவை போட்டு கொடுக்குறான் அப்படின்னா அப்புறம் அடுத்தவங்களை ஞானசேகரன் தானே. உடனே சந்தேகம் வந்தது. சந்தேகம் வந்த உடனே டக்குன்னு ஒரு நாள் தூங்கிட்டு இருக்க சமயத்துல அந்த லேடியுடைய ஹேமமாலினி, அதை பாஜக புதுச்சேரி வில்லியனூர் பொதுச் செயலாளர் பாஜக அந்த பெண் பிரமுகருடைய செல்போனை தான் ஹேமமாலினி செல்போனை வந்து ஞானசேகரன் வந்து நோண்டி பார்க்கிறார். நோண்டி பார்த்தோன்னே அதிர்ச்சிகரமான ஒரு தகவல்லாம் வந்திருக்கு.
என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது அந்த விஷயத்தின் அடிப்படையில் அந்த நம்ம சொல்லிச்சு பார்த்தீங்கன்னா, என் தாய் வழி சொந்தமா இருக்கக்கூடிய வந்து பிரேம்குமார் அப்படிங்கிற வந்து இடம் மாற சொன்னாரு, அங்கே வீடு கட்ட போறாரு. அதன் அடிப்படையில வந்து நம்ம அங்கு கூட மாறிக்கலாம்னு சொல்லி போட்டு இங்க புதுக்கோட்டைக்கு வந்தாங்க பாருங்க. அந்த செல்போனை நோண்டி பார்த்தா அந்த புதுக்கோட்டை பிரேம்குமாருங்கிறவர் வந்து உண்மையிலே வந்து இந்த அம்மா வந்து இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு கணவன் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அந்த செல்போன் மூலமா. பார்த்தா அதையும் இந்த லேடி ஹேமா மாலினி என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த பாஜக பெண் அதே டைவர்ஸ் மேட்ரிமோனில பிடிச்சிருக்கிறாங்க. திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடா ஃபுல்லா நடந்துருந்துருக்கு. அது வந்து அது பதிவாயிருக்கு அந்த செல்போன்ல. இந்த செல்ஃபி எல்லாம் எடுத்திருப்பாங்க, மற்ற சோர்ஸா பார்த்துருப்பாங்க இல்லையா. ஞானசேகரனை வச்சுக்கிட்டே இந்த லேடி என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்னொருத்தரை தேடிருக்காங்க, பிரேம்குமார் அப்படிங்கிறது. பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். அப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை இன்னும் நோண்டி நோண்டி பார்க்கிறார் இல்லையா. பார்க்கக்கூடிய சமயத்தில் அமெரிக்காவில் இருக்கிறார் அவர் பிரேம்குமார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து அங்கிருந்து இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணக்கூடிய சமயத்தில் விசா எடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் அமெரிக்காவில் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு கூட விசாவுக்கு உண்டான ஏற்பாடே அவர் பிரேம்குமார் வந்து ரொம்ப வெள்ளந்தித்தனமாக வெகுளித்தனமாக பண்ணியிருக்கிறார். அது வந்து செல்போன்ல தெரிஞ்சு போச்சு. அதையும் பார்த்துட்டா ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுறார். அப்புறம் இடையில வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறார் பிரேம்குமார். ஞானசேகரோடு இருந்த அதே நேரத்திலேயே பிரேம்குமார் வந்து இடையில இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். வந்த நேரத்தில் ரெண்டு பேரும் ஜாலியா இருந்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு ஹோட்டல்ல வீட்டுல பிடிச்சி ஜாலியா இருந்திருக்காங்க, புதுக்கோட்டையில இருந்திருக்கிறாங்க. அதுவும் வந்து செல்போன் மூலமா தெரிஞ்சு போச்சு. செல்ஃபி எடுத்தது, மற்றபடி வந்து ஜாலியா இருந்தது. யாருங்கண்டா உறவு கொண்டது கூட இன்னைக்கு பல பெண்கள் போட்டோ எடுக்கிறாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் இருந்திருக்கலாம். அதெல்லாம் ஜாலியா இருந்திருக்காங்க, துண்டா தெரிஞ்சு போச்சு. அது ஞானசேகரத்துக்கு இன்னும் அதிர்ச்சி ஆயிருது. மற்றபடி வந்து இன்னும் நோண்டிகிட்டே இருக்கிறாரு. பார்த்தக்கூடிய சமயத்தில் 2015 வந்து ஏகப்பட்ட பேரோட இந்த அம்மா வந்து 4-5 பேர்த்துக்கு மேல தொடர்பு இருந்திருக்கிறாங்க. அவர்களோடு இந்த அம்மா வந்து உறவு கொண்டு ஜாலியா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கு. என்ன பண்ணிருக்காங்க இந்த அம்மா, அந்த டைவர்சி மேட்ரிமோனியை வந்து சும்மா பார்க்க வேண்டியது, பிடிச்ச மாதிரி இருந்தா வாடாஞ்ச போட்டு கூப்பிட்டு ஜாலியா இருந்துட்டு அமுச்சிட வேண்டியது. அவங்களும் ஜாலியா இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட வாழ்ந்துட்டு அமுச்சிட வேண்டியது. இப்படியே இருந்திருக்காங்க ஒரு 4-5 லேடிட்டு. அதுல வந்து சுதாகர் அப்படிங்கிற ஒரு சுதாகரிச்சு வில்லியனூர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறார். அந்த கம்ப்ளைண்ட் காப்பி அதுல இருந்திருக்கு. எதுல? செல்போன்ல, ஹேமமாலினி செல்போன் எல்லாத்தையும் பார்க்கிறார். பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறார் ஞானசேகரன். என்னடா இவ்வளவு மோசக்காரியா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆன உடனே பார்த்துட்டு இருக்கக்கூடிய சமயத்துல டக்குனு தான் பையனுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, அதை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி இவர் என்ன பண்ற, அந்த ஹேமா மாலினி அந்த அம்மா வந்து பாஜக பொதுச் செயலாளர் வந்து பாண்டிச்சேரிக்கு புறப்பட்டு போகக்கூடிய சமயத்துல இவர் வந்து இங்க புதுக்கோட்டை இருக்கிறார் இல்லையா, உடனே வந்து பிரேம்குமாருக்கு ஃபோன் அடிச்சிடுறாரு. என்னப்பா தம்பி இப்படிலாம் நடந்திருக்கு, நீங்களும் வந்து என்ன மாதிரி ஏமாந்துட்டீங்க, இந்த லேடி வந்து 4-5 பெண் ஜென்ஸோட வந்து பயங்கரமா ஆட்டையை போட்டிருக்கிறா, நம்மளே ஆட்டையை போட்டோம், உங்களே ஆட்டையை போட பார்த்துருக்கோம், நல்ல வேலை நீங்க தப்பிச்சிருங்க, விசாவில் இந்த லேடியை பார்த்து நீங்க எடுத்துருக்கிறீங்க, ஆமா நான் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவரு கேட்பார் இல்லையா, நீ எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு. அது ஆதாரமெல்லாம் வந்து அனுப்பிச்சிட்டார் பிரேம்குமாருக்கு. ஆதாரத்தில் அனுப்பிச்ச உடனே அவருக்கு தூக்கி வாரி போட்டுருது. உடனே அவர் ஹேமா மாலினிக்கு அங்கே அடிச்சிடறார் பாண்டிச்சேரி, நீ இந்த மாதிரி மோசமானவளா, உன்னை பத்தி என்ன தெரிஞ்சு போச்சு, என்ன கட் பண்ணிடுன்னு போட்டு பயங்கரமான வாக்குவாத சண்டை போட்டு அப்படியே ஒரே போன்ல கட் பண்ணிடுறாங்க. யாரு? பிரேம்குமார். இந்த ஆத்திரத்தின் வெளிப்பாடு என்ன பண்றாங்க, அந்த ஹேமா மாலினி வந்து தான் ரெண்டு புது மூத்த பையன் விக்னேஸ்வரன் மருமகளை கூட்டிட்டு வந்து புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த ஞானசேகரனை அடிச்சு உதச்சு நாசம் பண்ணி இருக்கக்கூடிய வண்டியை டூ வீலர் சாவியெல்லாம் புடுங்கிட்டு இருக்கிற பணத்தையும் புடுங்கிட்டு ஓடிடுறாங்க. இன்னைக்கு வந்து அனாதையாக நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார் ஞானசேகரன். உடனே என்ன பண்றாரு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாரு. புரியுதுங்களா? விண்ணில் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இன்னைக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு வைரலான மேட்டரா போயிட்டு இருக்கு. பாருங்க, ஒரு லேடி, அதுவும் பாஜக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு லேடி எப்படியெல்லாம் வந்து ஒரு ஆணை, பல ஆண்கள், ஆமா, ஒரு மேட்ரிமேனி மூலமாக எந்த அளவுக்கு ஏமாற்றி இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்து உண்மையிலே வந்து மனசுக்கு வருத்தமான ஒரு செயலாக இருந்தாலுமே கூட இவருக்கு பின்னால பின்புலம்னு சில விஷயம் இருக்கும். எந்த அளவுக்கு இவர் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நடந்துக்கிட்டார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா, அதெல்லாம் இருக்கு. இதுல ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மூத்த மகன் வந்து போட்டு கொடுத்தாரு பாருங்க, அது உண்மையிலே வந்து பாராட்டக்கூடிய விஷயங்கிறது உண்மையிலே வந்து மனசுக்கு வருத்தம். பல ஆண்களை வந்து அந்த பெண் ஏமாற்றி இருந்தாலுமே கூட ஒரு ஆண் வந்து மனம் வெதும்பி போய் பாவம் நம்மளை மாதிரி அந்த ஞானசேகர் ஆம்பளை தாண்டா அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்தா பாருங்க மூத்த மகன். உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அந்த புருஷன் என்ன ஆனா அப்படிங்கிற கேள்வி இன்னொரு விஷயம். புருஷன் இறந்து விட்டாரா, ஹேமா மாலினியோட புருஷன் இறந்துட்டாரா, இல்ல வந்து அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா, இல்ல வந்து இந்த அம்மா வந்து என்ன செய்தார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா இத்தனை ஆண்களை வந்து பாடா படுத்துன அந்த ஹேமா மாலினி தான் புருஷன் என்ன மாதிரி படுத்தி இருப்பா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதே நேரத்துல லிவிங்டுகெதர் வாழ்க்கை எந்த அளவுக்கு அபாயகரமானது அப்படிங்கிறத வந்து நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர், வியூஸர், மற்றபடி வந்து மக்கள்லாம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஒரு மோசமான விஷயம். அதை பயன்படுத்தி ஒரு பெண் பல ஆண்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி விட்டாள் அப்படிங்கிறத பார்க்கின்ற போது உண்மையிலே வந்து ரொம்ப மனசுக்கு சங்கடமா தான் இருக்கு. இதோட இன்னும் எத்தனை ஆண்களை அவள் ஏமாற்றி இருப்பாள் அப்படிங்கிற கேள்வி இருக்கிற. செல்போன்ல இருந்தது ஒரு 5-6 ஆண்கள், அப்புறம் ஞானசேகரன், மற்றபடி வந்து பிரேம்குமார், சோமசன், இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இன்னும் அவ செல்போன்ல செல்ஃபி எடுக்காம மற்றபடி போட்டோ பிடிக்க எத்தனை ஆண்கள் எல்லாம் அந்த ஹேமமாலினி ஏமாற்றி இருப்பார் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் இருக்கு இல்லையா? பார்ப்போம். புதுச்சேரி வில்லியனூர் போலீசார் வந்து எந்த அளவுக்கு துப்பு துலக்க போறாங்க அப்படிங்கிற வருங்காலத்துல தெரியும். மற்றபடி ஞானசேகரன் போன்றவர்களாம் தப்பித்து விட்டார் என்பது ஒரு பெருமையாக இருந்தாலுமே கூட லிவிங் டுகெதருக்கு ஆசைப்படக்கூடியவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு சாட்டேடியான சம்பவம் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.